அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் அரசு நடுநிலை, மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை கையாளக்கூடிய வகுப்பு ஆசிரியர்கள் தங்கள் வகுப்பு மாணவர்களின் அரையாண்டு தேர்வு மதிப்பெண்களை எவ்வாறு EMIS தளத்தில் பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைலில் ஃபஸ்ட்டு க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்த பிறகு உங்களுடைய EMIS வலைதளத்தை ஓப்பன் செஞ்சுக்கோங்க. அதில் வகுப்பாசிரியர்கள் தங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் செஞ்சுக்கோங்க. லாகின் செய்தவுடன் டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இப்பொழுது உங்களுடைய டேஷ்போர்டில் அந்த 3 பிங்க் கலர் லைனை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சப்டைட்டில்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் அகடமிக் ஸ்கோர்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா மார்க் என்ட்ரி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் உங்களுடைய அகடமிக் இயர் டிஃபால்ட்டாக இருக்கும். உங்களுடைய கிளாஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய செக்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸாம் டைப்பில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 3 ஆப்ஷன் காட்டும். இதில் ஹாஃப் இயர்லி எக்ஸாம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய EMIS ID மற்றும் அவருடைய பெயர் விவரங்கள் வரும். இதில் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நேராக நீங்கள் தமிழ் முதல் சோசியல் சயின்ஸ் வரை இருக்கக்கூடிய அனைத்து பாடங்களுக்கும் மதிப்பெண்களை அப்டேட் செய்து கொள்ளலாம். அதற்கு நீங்கள் ஒவ்வொரு மாணவனுக்கும் நேரே இருக்கக்கூடிய ஆக்ஷன் அப்படின்றத கிளிக் செய்துட்டு அதில் ஒவ்வொரு பாடத்திலும் அவர்களுடைய மதிப்பெண்ணை நீங்கள் என்டர் செஞ்சுக்கலாம். சப்போஸ் இப்பொழுது நீங்கள் அனைத்து பாடங்களும் பேப்பர் திருத்தம் செய்யாமல் ஒரு சில பாடங்களுக்கு மட்டும் மதிப்பெண் வழங்க வேண்டியிருந்ததுன்னா இப்போதைக்கு நீங்கள் ஒரு சில பாடங்களுடைய மதிப்பெண்களை மட்டும் கூட நீங்கள் அப்டேட் செய்யக்கூடிய வகையில் இப்பொழுது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போது நீங்கள் 2 பாடங்களுக்கு மட்டும் அப்டேட் செய்யணும் அப்படின்னாலும் 2 பாடங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் டிக் கொடுத்துட்டிங்கன்னா இப்போதைக்கு அது ஆட் ஆயிரும். அதன் பிறகு மீண்டும் நீங்கள் அனைத்து பாடங்களுக்கும் ஆட் செய்வதற்கு எடிட் ஆப்ஷனை கிளிக் செய்து மீதமுள்ள பாடங்களுக்கும் அவர்களுடைய மதிப்பெண்களை என்டர் செய்து டிக் பண்ணிட்டீங்கன்னா சப்மிட் ஆயிரும். அதில் வந்து மாணவருடைய மதிப்பெண்களில் தவறுகள் இருந்தாலும் எடிட் செய்து நீங்கள் மீண்டும் மாற்றம் செய்து கொள்ளலாம். இவ்வாறாக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நீங்கள் வந்து தமிழ் முதல் சோசியல் சயின்ஸ் வரை மதிப்பெண்களை ஆட் செய்யலாம். அதனுடைய டோட்டல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஆட் ஆயிரும். நீங்கள் இங்கே ரிமார்க்ஸில் எதுவும் என்டர் செய்ய தேவையில்லை. ஸோ இவ்வாறாக வகுப்பாசிரியர்கள் தங்களுடைய மாணவர்களுடைய அரையாண்டு தேர்வு மதிப்பெண்களை அப்டேட் செய்து கொள்ளலாம். இதில் எந்த மாணவர்கள் வரவில்லையோ, இப்போ தேர்வு எழுத வராத மாணவர்களுக்கு நீங்கள் ஏ அப்படின்னு என்டர் பண்ணணும். ஆப்சண்ட்டாக இருந்தால் ஏ அப்படின்னு என்டர் பண்ணணும். இதுதான் வந்து மதிப்பெண்களை அப்டேட் செய்யும் வழிமுறை. நன்றி.